ஆண்டவரே, நீங்க விரும்புறதை நான் செய்ய விரும்புறேன், நீங்க விரும்புறதை நான் செய்ய விரும்புறேன், நீங்க உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு எனக்கு சொல்லுங்க அப்படின்னு நீங்க கேட்டா, இயேசுவினிடத்துல கேட்டா அவர் சொல்லி கொடுத்தார், பிள்ளைகளே, ஆமென், நீங்கள் நன்மை செய்து பாட அனுபவிக்கும் பொழுது பொறுமையை காத்தால் அதுதான் எனக்கு பிரியம். அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, அவர்களும் பேசி நீங்களும் பேசி குறு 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 குருன்னு பேசி அதனால சண்டை வந்து அவங்க உங்களை திட்டும் பொழுது நான் மௌனமா இருக்கேன், நான் பொறுமையா இருக்கேன், அதல்ல. நீங்கள் நன்மை செய்கிறீர்கள், பாட அனுபவிக்கிறீங்க. நன்மை செய்கிறீர்கள், நிந்திக்கப்படுகிறீங்க. நீங்க நன்மை செய்கிறீங்க, அவர்கள் தீமை செய்கிறாங்க. இப்போ எதிர்த்து சொல்லுவதற்கும் எதிர்த்து நிற்பதற்கும் ஆண்டவர் நம்மை படிப்பிக்கல. இப்ப என்ன சொல்லுகிறார்? நன்மை செய்து பாடனுபவிக்கப்படுகிற பிள்ளைகள் பொறுமை சகிக்கிற ஒவ்வொரு நிமிடமும் ஆண்டவர் அப்படியே சொல்ல, பாத்தியா என் பிள்ளை அப்படின்னு அவர் சந்தோஷப்படுவாராம். ஆண்டவரை சந்தோஷப்படுத்துவது ஆராதனையில், ஜெபத்தில், காணிக்கை கொடுக்கும் பொழுது, ஊழியம் செய்வதும் பொழுது மட்டுமல்ல, நன்மை செய்து பாடனுபவிக்கும் பொழுது நீ பொறுமையாயிருக்க கற்றுக்கொள்வாயானால் உங்க குடும்பத்துல, உங்க வேலை ஸ்தலத்துல ஆண்டவர் உங்களில் மகிமைப்படுவார், உங்களில் அவர் பிரியப்படுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா.